எம்ஜிஆர்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது. அவரோட பேச்சாக இருக்கட்டும், அவரோட ஸ்டைலாக இருக்கட்டும், அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், அவரோட சண்டை போடுற விஷயமா இருக்கட்டும், அவர் மக்களுக்கு செஞ்ச நல்லதாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப வந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்துங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த இன்னொரு நடிகர் யாருன்னு பார்த்தா ஜெய்சங்கர் சார். அந்த ஜெய்சங்கர் சாரை பற்றி நம்ம சொல்லணுன்னா இந்தியன் ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஹாலிவுட்டில் எப்படி ஜேம்ஸ் பாண்ட் படத்துக்கு வந்து ஒரு தனி ரசிகர்கள் இருக்காங்களோ, அதே மாதிரி இவரோட படத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு தனி ரசிகர்களே இருந்தாங்க. அதுவும் துப்பறிவும் படம்னா இவரை மாதிரிலாம் நடிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது, இவர் ஒருத்தர் தாங்க அந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லியே சொல்லிடலாம் நம்ம. அந்த அளவுக்கு பேர் போனவர் தான் ஜெய்சங்கர் சாருமே. அப்படி ஜெய்சங்கர் சாரு நம்ம எம்ஜிஆரை எப்படி கூப்பிடுவாருன்னு தெரியுமா? வாங்க இன்னைக்கு அது எப்படின்னு பார்க்கலாம். மக்கள் திலகம், புரட்சித் தலைவர், பொன்மன செம்மல், ஏழைகளின் இதயக்கனின்னு போற்றப்படுவர் எம்ஜிஆர். தனது கருத்துக்கள் ஒவ்வொன்றும் திரைப்படங்களில் நல்ல பயனுள்ள தத்துவங்களாக இருக்க வேண்டும் என்பதில் எம்ஜிஆர் நோக்கமாக கொண்டிருப்பார். உதாரணத்துக்கு அவரோட படங்களை இப்போது பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அவர் பேசும்போது தத்துவங்கள் இயல்பாக வந்து கொட்டும். அது நமக்கு கொஞ்சமும் சலிப்பாகவும் இருக்காது. சிலர் பேசும்போது அடிக்கடி கருத்துக்களை சொன்னால் அவர்களை நக்கலாக கருத்து கந்தசாமின்னு சொல்வதுண்டு. ஆனால் எம்ஜிஆரை யாரும் அப்படி அழைக்க மாட்டார்கள். அவரது படங்களில் ஃபைட், பாட்டு சூப்பராக இருக்கும். அது தவிர எம்ஜிஆருக்கு காமெடி சென்ஸும் அதிகமாக இருக்கும். நாகேஷுடன் இவர் சேர்ந்து நடிக்கும் காட்சி என்றால் அது பிரமாதமாக இருக்கும். இவருடைய சிரிப்பும் நடனமும் பேசும் ஸ்டைலும் சண்டையிடும் வேகமும் பார்ப்பவர்களை பரவசப்படுத்தும். அதனால்தான் அன்று முதல் இன்று வரை எம்ஜிஆர் படங்கள் என்றாலே ரசிகர்கள் மத்தியில் அவ்வளவு மவுஸ் உள்ளது. அந்த வகையில் ஜெய்சங்கரும் எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்தில் தனக்கென தனி பாதையை அமைத்து கொண்டு வளர்ந்து வந்த நடிகர்தான். இவரை தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்ட் என்றே ரசிகர்கள் அழைத்தனர். துப்பறியும் பாணி கதை அம்சங்கள் கொண்ட படங்கள் அவ்வளவு விறுவிறுப்பாக இருக்கும். ஹாலிவுட்டின் நடிகர்களில் ஜேம்ஸ் பாண்ட் வேடம் ஏற்று பலரும் நடிப்பார்கள். அவர்களுக்கு இணையாக நடித்து அசர வைப்பவர் ஜெய்சங்கர். அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை எப்படி அழைப்பார்னு பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணனிடம் வாசகர் ஒருவர் கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு சொன்ன பதில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. சார்னு மரியாதையோடு அழைப்பார் என்கிறார் சித்ரா லக்ஷ்மணன். எம்ஜிஆரை பெரும்பாலான ரசிகர்கள் வாத்தியார் அப்படின்னு அன்போடு அழைப்பார்கள். வாத்தியார் என்றால் பாடம் நடத்துபவர் என்று பொருள். மாணவர்களுக்கு பாடம் நடத்துபவர் ஆசிரியர். இவரை ஆங்கிலத்தில் டீச்சர் சார்னு சொல்லுவாங்க. மக்களுக்கு பாடம் நடத்துபவர் எம்ஜிஆர். அப்படின்னா ஜெய்சங்கர் சார் சொல்கிறதும் சரிதானே? மேலும் இது போல சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.